ஹலோ மக்களே, welcome to our channel. இந்த எபிசோட்ல கிருஷ்ணருக்கு பெயர் சூட்டுறதை பார்க்க போகிறோம்.
வணக்கம் மக்களே. போன எபிசோடில் ராதையும் கிருஷ்ணரும் பூமியில் அவதரிச்சதை பார்த்தோம். ராதை பர்சானாவிலும் கிருஷ்ணர் கோகுலத்திலையும் பிறந்தாங்க. இந்த எபிசோடில் கிருஷ்ணரோட நேமிங் செரிமோனி பார்க்க போகிறோம். நம்ம வசுதேவர் கோகுலத்தை அடைஞ்சதோ அந்த கோகுலத்தை நகரத்தையே சுற்றி பார்க்குறாங்க. அந்த நகரத்தில் நந்தகோபருக்கும் யசோதாமாக்கும் ஒரு அழகான குழந்தை பிறக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற வசுதேவர் வந்து ஸ்லோவாக என்ட்ராகிறாரு. ஓகே மக்களே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிருஷ்ணர் பிறந்ததோ அஷ்டமியில், ராமர் பிறந்ததோ நவமியில். கிருஷ்ணாஷ்டமி, ராம நவமின்னு சொல்வோம். ஜென்ரலி நம்ம எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் அஷ்டமிலேயோ நவமிலேயோ பண்ண மாட்டோம். ரீசன் என்னன்னா அது வந்து நல்ல நாளாக நம்ம கருத மாட்டோம். பட் கடவுளே வந்து அஷ்டமிலையும் நவமிலையும் பிறந்ததுக்கு ரீசன் என்னன்னா, எதுக்குமே நல்ல நாள் கெட்ட நாள் அப்படின்ட்டுலாம் கிடையாது. அவங்களுடைய கர்மாவை பொறுத்தும் அவங்க செய்கிற செயலை பொறுத்தும் தான் இருக்குங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்காக கிருஷ்ணர் அஷ்டமிலையும் ராமர் நவமிலையும் பிறந்திருக்காங்க. ஓகே மக்களே, நம்ம கதைக்குள்ள வரலாம். இனி என்ன பண்ண போறோமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க நிலமையில ஒரு அசரீரி வந்து வானத்துல ஒலிக்குது. ஸோ என்னன்னு ஒலிக்குது அப்படின்னா, யசோதைக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தை இருக்கும், அதை எடுத்துட்டு கொண்டு போய்க்கோ வசுதேவா, உன்கிட்ட இருக்க ஆண் குழந்தைய வந்து அந்த யசோதா பக்கத்துல வச்சுட்டு போயிரு அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி ஒலிக்குது. அதை கேட்டு நந்தகோபர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறார். சடனா பார்த்தா எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிருது. அங்க ஒரு பொண்ணு வந்து ஒரு குடத்துல இருந்து தண்ணி கீழே விழும். ஸோ அந்த தண்ணியும் ஃப்ரீஸ் ஆகுது. அங்க ஜிலேபி ஒரு கடையில போட்டுட்டு இருப்பாங்க, அந்த ஜிலேபியும் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிருது. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து பிராமணருக்கு வந்து அரிசியை தானம் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த அரிசியும் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிருது. இது எல்லாமே நோட் பண்ணிட்டு இருப்பாரு நம்ம வசுதேவர். என்ன எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்லேயே பார்த்துட்டு இருப்பாரு. அந்த ரூம்குள்ள இருக்க எல்லா வேலைக்கார பொண்ணுங்களும் லேடி டாக்டர் எல்லாருமே ஃப்ரீஸ் ஆயிட்டாங்க. அந்த டாக்டர் கையில இருக்க பெண் குழந்தைய வாங்கிட்டு தான் கையில இருக்கிற தன் மகனை வந்து அவங்க கையில சமர்ப்பிக்கிறாரு.
அப்போ வசுதேவர் ஃபீல் பண்றாரு, தன்னோட குழந்தைய இங்க விட்டுட்டு போறமேன்னு. அதே போல ஸ்ரீ கிருஷ்ணரும் ஃபீல் பண்றாரு, தன்னோட அப்பா தன்னை விட்டுட்டு போறாங்களேன்னு.
வெளியே வரும்போது நம்ம நந்தகோபரையும் நம்ம வசுதேவர் வந்து பாக்குறாரு. பார்த்துட்டே கிளம்புறாரு. அப்போ கேட் கிட்ட அவர் ரீச் ஆன உடனே என்ன ஆகுதுன்னா, ஃப்ரீஸ் ஆனதெல்லாம் அன்ஃப்ரீஸ் ஆகுது. ஸோ ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரியே தான் அந்த குடத்துல இருக்கிற பொண்ணு தண்ணி கீழே விட்டது அப்படியே குடத்தோட அந்த தண்ணி கீழே விழுகிறதும், ஜிலேபி இப்போ சுட்டுட்டு இருக்கவங்க அந்த ஜிலேபி எல்லாம் ஜிலேபி சுடுறதும், அந்த பெண் வந்து அரிசி வந்து தானம் பண்றது எல்லாமே அந்த அரிசியெல்லாம் ஒழுகிறதும், அது எல்லாமே ஆஸ் யூஷுவல் நடக்கிற மாதிரியே இருக்கும். இங்க இருக்க யாருக்குமே தெரியாது அங்க வந்து காலச்சக்கரம் வந்து ஸ்டாப் ஆயிருச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல எல்லாம் நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அங்கிருந்து வசுதேவர் அந்த பெண் குழந்தைய நீட்டா கொண்டு போறாரு. இங்கேயோ யசோதாமா தனக்கு பிறந்த குழந்தைய வாங்கி பாக்குறாங்க. தன்னோட குழந்தைய வந்து அதோட அழகை வந்து ரொம்ப ரசிச்சு பாராட்டுறாங்க. நம்ம நந்தகோபர் வந்து குழந்தைய பாக்குறாங்க. அப்படி நம்ம நந்தகோபர் வந்து பார்த்தாலும் கூடயும் தான் குழந்தைக்கு கண்ணு பற்றுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யசோதாமா வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் அங்க இருக்க மக்கள் வந்து பார்த்து ஷாக் ஆகுங்க. யாராவது பெத்த பையனே பார்த்து கண்ணு வைப்பாங்களா, எந்த அப்பாவாவது இப்படி பண்ணுவாங்களான்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. பர்சானாவிலோ நம்ம பொண்ணோட கண்ணை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதையோட அம்மாவும் அப்பாவும் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா மதுராக்கு போயிட்டு இருப்பாங்க. போயிட்டு இருக்க வழியில ஒரு சிறுசா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அந்த மாட்டு வண்டி வந்து கீழே விழுந்திருக்கும். எல்லாரும் கீழே விழுந்திருப்பாங்க. ஸோ அதுல இருந்து எல்லாரும் தப்பிச்சிருவாங்க. நம்ம கீர்த்திதாலோ, அதாவது ராதையோட அம்மாவோ மயக்கத்துல இருப்பாங்க. திடீர்னு அவங்க மயக்கத்துல இருந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறப்ப நம்ம பிரிஷ்பானு பார்த்துட்டு, ஒன்னும் இல்லை கீர்த்திதாள், நீங்க பயப்படாத, நம்ம குழந்தையும் சேஃப்டியா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம குழந்தை சேஃப்டியா தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அன்போட நம்ம கீர்த்திதாள் வந்து நம்ம ராதைய அன்போட பாக்குறாங்க. கோகுலத்திலோ நம்மளோட மகனுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முனிவரோட சேர்ந்து யசோதாவும் நந்தகோபரும் பேசிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அப்ப பேசிட்டு வந்துட்டு இருக்க டைம்ல அங்க இருக்க ஆடு மாடுங்க எல்லா உயிரினங்களும் வேக வேகமா ஓடி ரூம்குள்ள வந்துகிட்டே இருக்கும். ஐயோ நம்ம ரூம்ல தானே நம்ம பையனை நம்ம தனியா வச்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா யசோதாமா வந்து வேகமா ஓடி வருவாங்க. அங்க வந்து பார்த்தா அந்த டைம்ல எல்லா மாடுங்களும் ஆடுங்களும் முயல்களும் மற்றும் எல்லா உயிரினங்களும் அந்த குழந்தைய சுத்தி அழகா உட்கார்ந்துருக்கும். இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்படுவாங்க நம்ம யசோதாமா. அப்ப அந்த முனிவர் வந்து, இவன் எல்லாத்துக்கும் பிரியமானவன், இவன் மனமோகனன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கிருஷ்ணன் பேர் வைக்கிறாங்க. பர்சானாவிலோ யசோதாவுக்கும் நந்தகோபருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு நியூஸ் கேட்டுட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அதை கேட்டுட்டு நம்ம ராதையும் சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் கோகுலத்திலேயோ நம்ம கிருஷ்ணர் தொட்டில படுத்துட்டு இருக்காரு. அப்போ நம்ம பலராமரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. பலராமர் வந்து நம்ம கிருஷ்ணரோட மூத்த சகோதரன். நம்ம பலராமர் வந்து சொல்றாரு, கண்ணா நீ வராம ராதை வந்து கண் திறக்க மாட்டா, உன்னை பார்த்தாதான் இந்த உலகத்தையே நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றா. எப்படி போய் நீ பாப்ப, பறந்து போய் பாப்பியா அப்படின்னு சொல்லி நம்ம பலராமர் கேக்குறாரு.
ஒருவேளை உண்மையிலே பறந்துருவியா நீ அப்படின்னு கேட்குறாரு. இப்படி பேசிட்டு இருக்கையில அங்க வந்து ஒரு அரக்கி என்ட்ராகிறா. அவளோட நேம் வந்து பூதகி. இவ வந்து கிருஷ்ணரை கவர்ந்து இழுத்துட்டு போறக்காக பிளான் பண்றா. அவனை எப்படியாவது கிருஷ்ணனை கடத்தி கொண்டு போய் கொன்றணும் அப்படின்னு நம்ம கம்சன் வந்து ஆர்டர் கொடுத்ததுனால இந்த பூதகி வந்து கிருஷ்ணரை கடத்தறக்கு வந்திருப்பா.
அவளை பார்க்கறக்கு ரொம்ப விகாரமா கொடூரமா இருக்கிறா. காதெல்லாம் நீண்டு முகமெல்லாம் ஒரு மாதிரி கருப்பு மயமா, கண்கள்லாம் கொடூரமா இருக்கும். இதோட இந்த எபிசோடு முடிஞ்சது மக்களே. இந்த எபிசோட்ல உங்களுக்கு எந்த சீன் வந்து ரொம்ப ஃபேவரட்டா இருந்ததுன்னு எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணலாம். லைக் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் எபிசோட்ல கிருஷ்ணரை எப்படி இந்த பூதகி வந்து அழிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
இந்த மாதிரி சீரியல் பார்க்கறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஃபண்டமெண்டல் டிசிப்ளின் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி சீரியல் பார்க்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஓ இப்படி தான் அந்த காலத்தில் கடவுளே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு பேசிக்கான ஒரு ஃபண்டமெண்டலான ஒரு டிசிப்ளினை வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஓகேவா?
சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் மக்களே. எல்லாரும் சொல்வோம் ராதே ராதே.
Thank you மக்களே, thank you for your support.